ஆட்சியாளர்கள் அதெல்லாம் வேடி பார்த்துட்டு நாங்க ஆயிரக்கணக்கான பொருட்கள் பிறம்பலுக்கு நடக்கும் என் அன்னை தமிழில் நடத்துனீங்களா வேணா அனைத்து சாதியும் அர்ச்சகராகறதில்ல இல்ல அங்கே என் அன்னை தமிழில் அர்ச்சனை நடக்குமாங்கிறதான் அங்க இருக்கு எங்க யோக தலைவனை பெருசில பிறந்த இயறை மகன் இயேசு அவர் மொழி அறமாய்க்கு அவர் தாய்மொழி அறமாய்க்க அவருக்கு இங்க இருக்கிற தேவாலயங்கள் எல்லாம் பருவத்திலிருந்து பிதாவைங்கிறதே இங்க இருக்கிற இளம் குடுமார்கள் வந்த பிறகு இந்நுலகளுக்கும் என் தந்தையேன்னு வழிபாட்ட தொடங்குற பிதா சுதன் பரிசுத்தாவே கிடையாது தூக்கிட்டாங்க தந்தை மகன் சூரிய ஆவிங்கிறார் எப்படி இருக்கு பாருங்க அவருக்கே தமிழ்ல மந்திரங்கள் ஓதப்படும் நிறைமொழி மாந்தர் மறைமொழிதானே மந்திரம் என்பாங்களா நாங்கள் நிறைமொழி மாந்தர்கள் என் தாய்மொழியில் இல்லாத ஒரு நற்சொற்கள் மந்திரங்கள் என்ன அபை என் பருகவே நான் பருகவேந்தேங்கிற முருகப்பெருமானுக்கு முதல் தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளத்தை எங்கள் இறக்கி எங்கள் தாய்மொழிய வழிபாடு இருக்காது நன்னீராட்சி இருக்காது அப்படின்னா குடமுழுக்கு கும்பாபிஷன் அதுல கூட கும்பாபிஷன் அந்த கூட தமிழ் இல்லை ஒரு குடமுழுக்கின்றோ நன்னீராட்சி என்றோ சொல்றது கொடுமையை வந்து இந்த தலைமுறையில நாங்க எங்கள் எங்கள் இறைக்கு முன்னாடி போராட வேண்டியது என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்மாறே என்று திருமணர் வாழ்றான் எங்க மூதாது தமிழே என் தாய் என் இறையே தமிழ்தான் முருகனே தமிழ்தான் தமிழை எப்படி தமிழை விட்டு முருகனை முருகனை விட்டு எப்படி தமிழை பெரிய எங்கள் சமயம் சைவம் சைவமும் தமிழும் தலைத்து ஊங்குது என்றுதான் படங்கள் சைவத்திலிருந்து தமிழை பிரிக்க முடியாது தமிழிலிருந்து சைவத்தை பிரிக்க முடியாது அந்த இறைக்கு தமிழ மந்திரம் ஓதப்படாது என்பது பிரபல பெரிய வரலாற்று பொறுமையும் உயரமும் இதை சகித்துக் கொண்டு தமிழ் சமூகம் போயிட்டு வரலாற்றில் வழிபாட்டிலிருந்து தாய்மொழி வெளியேற்றப்படுது பழக்காடு மன்றங்களிலிருந்து வெளியேற்றப்படுது படிப்பகங்களிலிருந்து வெளியேற்றப்படுது பயிற்சி மொழியாக பாடமொழியாக கூட இது தாய்மொழி தமிழ் எழுத படிக்க தெரியாத பேச தெரியாத பல தலைமுறை உருவாக்கி ஒரு இனம் அழிந்து அழிந்தால் நான் ஒரு அற்றவன் எப்படி நாடோடியா திருத்தருவா இலக்கு தெரியாம அலைவானோ அப்படி முகம் தொலைந்து அடையாளம் தொலைந்து ஒரு ஊரா அப்ப அலைய வேண்டியது நான் யாருன்னே எனக்கே தெரியும் கொஞ்ச நஞ்ச உயிர் போடுறோம் இன்னைக்கு நான் யாருன்னா நான் தமிழன் அப்படின்னு நான் சொல்றேன் அது போ அதுக்காக தான் இந்த போராட்டம் போராட்டம் இல்லை எங்க உரிமை கோரிக்கை நிறைவேற்றலைன்னா இந்த ஆட்சி நிறைவேற்றாது இந்த ஆட்சிகள் நிரந்தரமா இருந்துருமா உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லமா நாளைக்கு எளிய இருக்க இந்த பிள்ளைகள் எங்கள் கையில அதிகாரம் இப்படிதான் நீங்க செஞ்சிருவீங்களா இந்த பொதுக்கூட்டத்துக்கு பல கட்டுப்பாடு ஆயிரம் பேருக்கு மேல போடக்கூடாது அப்படின்னு பல கட்டுப்பாடுகளோட அப்படி ஆர் எஸ் எஸ் போட்டீங்களா அப்படி மதுரையில் நடக்கப்படுக முருகன் மாநாட்டிற்கு போடுவீங்களா இல்ல திமுக அதிமுக கூட்டங்களுக்கு எல்லாம் போடுவீங்களா கூட்டம் அதிகமா வருதுதான் கூட்டம் அதிகமா தான் கூட்டம் போடுறது யாருமே கூட்டத்துக்கு வராதிங்க கூட்டம் போடுவாங்க யாராவது இப்படி ஒரு உனக்கு உங்களுக்கு தெரியாத காவல்துறையின் வேலை என்ன காவல்துறையின் வேலை என்ன நான் இன்னைக்கு நேற்று கூடலையே பதினஞ்சு ஆண்டுகளா என் கூட்டம் வந்துட்டு தான் இருக்கும் உங்களை மாதிரி காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து தலைவர் பேசும்போது எந்திரிச்சு போனாங்க கூட்டம் எங்கேயாவது பார்த்திருக்கல உங்களுக்கு இந்த ஒரு தடை அச்சம் பயந்தா உங்களுக்கு தமிழுக்கு உங்களுக்கும் தமிழுக்கும் தொடர்பு இல்லை நீங்க தமிழுக்காக ஒப்பு கழுவிங்க நாங்க உளமாற அழுது தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்க என் தாய் மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறாள் அவளை காப்பாற்ற வேண்டும் என்று அவள் பிள்ளைகள் நாங்க துடிக்கிறோம் உங்களுக்கு அப்படி இல்லை அவள் இறந்தா என்ன ஒப்பு கழுவீங்க நாங்க உளமாற அழுகிறோம் அந்த அச்சம் அத பேசுறது இல்ல பேசணும்ல தமிழிலிருந்து வந்ததுதான் கன்னடம்ங்கிற போது கிளர்ந்து எழுந்து கன்னடர்கள் தான் போராடுறாங்க இந்த வரலாற்று உண்மையை ஒத்துக்க கூட அவங்களுக்கு முதல்வர் சிவகுமாரும் கொந்தளிக்கிறாங்க இங்கே துணை முதல்வர் முதல்வரும் பேசுன செய்தி ஏதாவது காட்டுங்க ஏன்னா மொழிக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை என் மொழி செற்றா என்ன இருந்தா என்ன வாழ்ந்தா என்ன எங்களுக்கு குடும்ப தலைவிக்கு ஐநூறு ஆயிரம் படிக்க போற பிள்ளை என் தங்கச்சிகளுக்கு ஒரு ஆயிரம் தம்பியிலுக்கு ஒரு ஆயிரம் இந்த தேர்தல் நேருங்க ஒரு ஐநூறு ரூபாய் கூடும் ஆயிரத்தி ஐநூறுபா கூடும் வேற என்ன இருக்கு எங்களுக்கு கொடுமை எவ்வளவோ எவ்வளவோ வரிகள் இருக்குது உயர்ந்து குறையல மின் கண்டனம் குறையல சொத்து வரி குறையல கேளிக்கை வரி எட்டு எட்டுல இருந்து நாலு ஒரு கேடு குறையுது இந்த நாட்டுக்கா அவங்க வீட்டுக்கு சினிமாவுக்கு கேளிக்கை வரி வரியை கேளிக்கை வரி பொழுதுபோக்கு அந்த வரியை குறைக்கிறீங்க யாருக்கு பயன் தரும் யாருக்கு பயன் தரும் மொத்த உங்க உங்க கையில இருக்கு இருக்கு நாட்டுல யாரும் படம் எடுக்க முடியுமா எடுத்தா வெளியிட முடியுமா திரையரங்கு தருவீங்களா தமிழகத்தில் தொடர்ந்து இந்த பாலியல் தொழிலாளர் வந்து வந்து சம்பவம் அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவர்கள் ஆதரவாளராக இருப்பவர்கள் அவர்களுடைய அரக்கோணத்துல பாதிக்கப்பட்ட ஒரு தங்கச்சி பதினைஞ்சு நாளா ஒவ்வொரு ஊடகமா உட்கார்ந்துட்டு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்னை மாதிரி இருபது பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க ஏதாவது நகர்ந்ததா குற்றப்பதிவாத நடந்ததா முதல் தகவல் அறிக்கையா பதிவு ஏற்கனவே பாதிக்கப்பட்ட ஒரு அண்ணா பல்கலைக்கழக தங்கி கொடுத்த முதல் குற்ற தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் என்ன பண்ணீங்க வெளியீட்டி உலகத்துல எங்கேயாவது அந்த மரபு இருந்துதா அந்த மறைச்சு வச்சு அந்த பொண்ணின் கண் அந்த பெண்ணினுடைய கண்ணியத்தை அவனுடைய மானத்தை காப்பாற்றி அந்த ஊழியர் மேல நடவடிக்கை எடுத்துருங்க அதுக்குத்தான் காவல் துறைனு காவல்னு அதுக்கு தேர்வை காவல்னு இது குற்றவாளிகள் வந்து அது ஒரு குற்றம் வந்து தடுக்கப்படலின் போது துணிஞ்சி அது ஒரு குற்றமாக கருதப்படலின் போது துணிஞ்சி போய் செய்ய போண்டு சாதனை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை தவிர மாண்பு தமிழர் முதல்வர் அவர்கள் அவருடைய சகாக்களை தவிர வெகுவான என் மக்கள் யாராவது நீங்க நீங்க ஆட்சியில நீங்க யாரு இல்ல சரி ஊடகவியலாளர்கள் நீங்களே நான் உங்ககிட்ட எழுதறேன் இதைக் கேவியாண்டல்றேன் இந்த நாண்டாண்டுகால ஆட்சியின் சாதனைன்னு ஒண்ணு எனக்கு சொல்லுங்க சொல்லுங்க நான் வேதனை என்னன்னு நான் பத்தி சொல்றேன் சோதனை என்னன்னு ஒன்னு சொல்லுங்க சாதனை ஒன்னு சொல்லுங்க ஒன்னு சொல்லுங்க நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையில் நின்று செத்து வந்தவனுக்கு இவர்கள் கொடுத்த ஊக்கத்தொகை என்ன குடும்ப பாதுகாப்பு நிதி ấyனா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துவனுக்கு கொடுத்த நிதி அந்த நாடு எதை நோக்கி நகருதுன்னு சொல்லு எதை நோக்கி நகருதுன்னு சொல்லுங்க ஒரு சொல்லுங்க ஒரு சாதனை போய் மூன்று ஆண்டுகளா நிதி ஆயிட்டு போகாத நெஞ்சு நிமித்தின முதல்வர் ஈடி ரைடு வந்த உடனே வந்தவன அமலாக்கத்துறை சோதனை வந்தோடன உடனே போய் கையை பிடிச்சு மாட்டு தரகர் போல ஓடிய உடனே இங்க வந்த உடனே ஆயிரம் எங்களுக்கு நிதியே தேவையில்லை கைய பிடிச்சிருந்து தடுத்துக்கலாம்ல கொஞ்சம் நிதி கொடுத்துருங்க நீங்க அங்கே போய் நிதி விடுதலை செய்யுங்கன்னு கேக்குறீங்க உதய நிதியை விடுதலை செய்யுங்க தான் ஒரு சாதனையை உங்களால சொல்ல முடியல சார் நான் இது கல்லு இருக்கிறேன் ஒரு சாதனை ஒரு சாதனை என்ற கேள்வி கேட்கிறது நீங்க எல்லாம் நாட்டின் குடிமக்கள்ல இந்த நாட்டின் நான்காண்ட சாதனையில் வாழ்ந்த பெருமக்கள் அந்த சாதனையில என்னப்பா இவ்வளவு செஞ்சுட்டாங்க சொல்லுங்க சாதனை சோதனை வேதனை அதைத்தான் சொல்லுங்க அது விபத்து அதுல போய் அது தோய்ந்த ஒரு விபத்து அதுல போய் கருத்து சொல்றது விமர்சிச்சு அதுல பயணம் செஞ்சவங்களோடு இல்லாம படிச்சுக்கிட்டு இருந்த மாணவர்கள் அந்த கட்டிட பின்னலை மோதி எதனால நடந்தது அது எப்படி பார்த்தாலும் வரலாற்றை தொடைத்து எரிய முடியாத தொடைக்க முடியாத ஒரு பெரும் துயரமும் ஒரு விபத்து அது அதுல பறந்தவர்களுடைய கனவு யாரு வேணும்னு இதை செய்ய மாட்டாங்க பொ அதுக்காக நம்ம மிகவும் வருந்தனும் இன்னும் நம்ம கூடுதலா கவனமா இருக்கணும் அது ஏன்னா இதுல போய் எல்லாத்துலயும் எதையாவது ஒன் காசு ஒன்று ஒவ்வொன்னுக்கும் நாங்க போராடி போராடி பெற வேண்டியது அந்த ஏதோ நானும் எங்க ஐயா சாமியும் பாண்டியம் பனவேரி பாண்டியனும் நாங்க நாங்களே ஊரல் போட்டு காய்ச்சிரா நீங்க இந்த கூட்டத்துக்கு மட்டும் அனுமதி தரல நான் என்ன சொன்னேன்னு அனுமதி கொடுத்தா ஒரு ஐயாயிரம் பேர் கூடி போவோம் அனுமதி எல்லாம் மொத்த பேர் ஏறி தடைனால் அது உடைதான் சிறை என்றால் அதை நிறைதான் அது என் பரம்பரை பழக்கம் இதுல போய் அஞ்சிரத தான் அடி பண்ணி விடுறது எங்க மரபுலே கிடையாது அதை நீங்க போயிட்டு மனித ஏன் பண்ண நான் ஏறுவேன் என்ன நீ ஒரு கேள்விதான் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் கல் இருக்கும் போது என் மாநிலத்துல மட்டும் ஏன் தடை கல் விஷம் என்றால் அப்ப டாஸ்மார்க் இருக்கிற சரக்கு என்ன மேல ரத்தமா

இவனு உண்டு அருகம்புல் உடலுக்கு நல்லதுன்னு குடிக்க சொல்லணி இவனு உண்டு கோ கோதுமை புல் உடலுக்கு நல்லதுன்னு குடிக்க சொல்றீ அது எவ்வளவு பெரிய பொருள் இயற்கையின் அருண் கொடை கல் என்பது அது ஏன் நீங்க கல்னா ஒரு கொச்சை வார்த்தையா இருக்கீங்க மூழ்கி சாரு பணம்பால்னு சொல்றது தென்னம்பால் என் தாயின் பால் பசும்பால் எருமப்பால் ஆட்டுப்பால் பணம்பால் பால் தென்னம்பால் கொஞ்ச நாளைக்கு தானே கொஞ்ச நாளைக்கு தானே பத்து மாசத்துக்கு அப்படியே தேர்தல் வர்றது போகுது நீ பனை என்பது பனை பனை என்பது தென்னை என்பது வாழை என்பது கரும்பு என்பது ஆடு மாடு வளர்த்தல் நாட்டுக்கோழி வளர்த்தல் பட்டுப்பூசி வளர்த்தல் நெசவு சீடல் மீன் வளர்த்தல் இதெல்லாம் வந்து வேளாண்மையின் விரிவு வேளாண்மையின் விரிவு இது தொழில் அல்ல எங்கள் வாழ்வியல் எங்கள் பண்பாடு அதை நீ செய்யாத என்ற ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு மன இருக்குது ரஷ்யானா ஓட்டா இருக்குது அங்க சாம்பியன் இருக்குது அங்க ஓயின் இருக்குது அங்க ரம் இருக்குது எங் இருக்குது எங்கள் இனத்திற்கு ஒன்று ஒரு இது இருக்குது அது இந்த கல் அவையும் அதிகமானும் கல்லுள்ளு கொண்டு கொண்டிருந்தார்கள் பாக்கள் இருக்குது தங்க இலக்கியத்துல பா இருக்குது நாட்படு தேரல்ல கவி பேரரசு இருந்தவர்கள் பாடிய பாக்க அதெல்லாம் எடுத்து பாடுறாரு அவ்வளவு எல்லாம் இருக்குது சும்மா என்னுடைய வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று கல் உணவின் ஒரு பகுதி அது மதுவல்லன் தான் அரசியல் சாசனம் சொல்லுது கல் நல்ல சாமி எத்தனை முறை தாக்கத்துல அவரோட தாக்கம் பண்ணி வெல்லுங்க நான் பத்து கோடி தர்றேன்னு பரிசு வேறேன் பேசுவாங்க தமிழ்நாட்டுல கேரளாவில் இருக்கா இல்லையா கேரளாவில் ஆந்திரால இருக்கு கர்நாடகால இருக்கு புதுச்சேரியில இருக்குல்ல இந்த ஊர்ல ஏன் இல்ல இந்த ஊரில் மட்டும் கல் மதுவானதுக்கு காரணம் என்ன தானே கேட்கணும் ஜல்லிக்கட்டுக்கு திடீர்னு நீங்க தடை என் மாடு மாடு இருக்கும் செயற்கை பாலுக்கு தேட மாட்டான் இந்த நாட்டு இயற்கை உரத்துக்கு செயற்கை உரத்துக்கு போகமாட்டான் அப்ப நாட்டு மாட்டு இனத்தை அழிக்கணும்னா நீ என்ன பண்ணணும் காலை தடைப்படணும் அப்ப காலையை வதைன்னு சொல்லி வதைப்புன்னு சொல்லி கொள்வான் அதுதான் நீ ஜல்லி தடவும் அது மாதிரிதான் கள்ள சொல்லி மூன்ற பனையின் பயன்பாட்டை நீ குறைக்கிற உலக முனைமைக்கு நான் சக்கரைக்கு கருப்பட்டிக்கு திரும்பி இருக்கேன் இயற்கையை திரும்பிக்கிட்டு இருக்கேன் அமெரிக்கால ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய் ஆனால் உற்பத்தி அதுக்கு ஈடு கொடுக்க முடியல ஐம்பது கோடி பனை இருந்த இடத்துல அஞ்சு கோடியா குவிக்கி இருக்கேன் என்ன பயன்பாடு இருந்தாலும் செங்கல் கால வைக்கும் சூளைக்கு வெட்டி ஏற்றிக்கிட்டு இருக்கான் ஐம்பதாண்டு கால பனை நூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கான் என் முன்னோர்கள் பனை அருமை தெரியாது தெரு டாஸ்மாக திறந்து ஐம்பதனாயிரம் கோடிக்கு வித்து வியாபாரம் ஏன் இந்த மண்ணின் கல்லுக்கு தடை இருக்கு ஏன் ஒத்துக்கமா இருக்கிறீங்க இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய ஆலை கிடையாது அவருக்கும் அவர்வை சார்ந்தவர்களுக்கும் சாராய ஆலை கிடையாது இந்த சரக்கு காய்ச்சலை ஆலைகள் கிடையாது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பக்கம் மிளாசம் பல மிளாசு எல்லாரு பேர்லயும் சாராய ஆலை சரக்கு காய்ச்சல் அவர்கள் விற்பவர் அவர்கள் இங்கதான் உற்பத்தியாளரும் விற்பனையாளரும் ஒரே முதலே இருக்கிறது இருக்கிறது தான் எது ஒண்ணு ஊதுபத்தி அவனை அவனை விப்ப தீர்ணிக்கிறது இல்லைப்பாக்கிறதுல ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சாராய சரக்குகளை உற்பத்தியாளனும் விற்பனையாளனும் ஒரே தாலி எடுத்துக்கிட்டான் அதிகமா விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாட்டுல வச்ச பெருமக்கள் யாரு இந்த ஊர் பாராளுமன்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கல்லு எத்தனை பேர் தாலி எடுத்தான்னு கட்டுத்தான சொத்து போற ஐம்பது ஏக்கர் வச்சிருந்தா அத்தனை கல்லு வித்துட்டான் காட்டு குடிச்சு செத்தவன் ஒருத்தன் சொத்தம் பட்டையும் வித்தவன் ஒருத்தன் ஒருத்தனை காட்டு கல்லை பத்தி நான் சொல்லுங்க ஒருத்தர் வெச்சங்கிறாரு ஒருத்தருக்கு பாருங்க ஒருத்தர் பதனில இனிக்குத என்ன சக்கரம் போட்டிருக்கீங்களா அவரும் முதலமைச்சரு வாழையில இருந்து பதன பனையில இருந்து வருவது பனஞ்சாறு சாறு அதுல கலப்படம் செய்யும் போதுதான் கல்லா மாறுது இந்த மேதையாரு சபாநாயகரு எங்கிருந்து கிரகத்திலிருந்து எல்லாம் பேருல பனையில இருந்து வர்றதுல ஏதாவது கலந்தாதான் தான் ஒருத்தர் பேராசிரியர் அறைய பொன்முடி அவர் எப்படி தெரியும்ல அது பணம் அந்த இதுல வந்து ஏதாவது ஒரு களை கண்டதை கலப்படம் பண்ணி தான் இவங்க கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ நல்லா அச்சு எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த மேதைகள்கிட்ட எல்லாம் ஆல்பர்ட் ஆயிடுச்சு ராமசால்வா எடிசன் எல்லாம் சார்ஜி ஸ்டீவன்சன் கிரகாம்பல் மாதிரியான ஆட்கள்கிட்ட நாடு இருக்கு கொடுமை பொறுமை காலையிலே கால் என்ன கேட்பாங்கல்ல நெல் எந்த மரத்துல விளையுதுங்க அந்த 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 கேள்வி சார்ந்த மாதிரி கொடுமை கொடுமை கால கொடுமை ஆனா தேர்தலுக்கு இந்த பத்து மாத காலம் தான் இருக்கு எல்லா தேர்தல் நடவடிக்கை இருந்தாங்க நான்புல கட்சி வந்து இன்னும் பழைய மாதிரி தனித்து போட்டி விட வேற மாதிரி தான் உங்களை கூட்டணி கூப்பிடாதான் நிறைய வெளியில பேசுகள் எடுபடுது உங்களை இது எதுவும் மாற்றம் எனக்கு ஒரே மாற்றம்தான் இந்த நாட்டில் இருக்கிற இந்த மொத்த அரசியலையும் தான் என்னுடைய நோக்கமும் கனவும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க கூட்டணி என்பது கிடையாது தடுத்துதான் நாங்கள் போட்டிடுவோம் என் மக்களை நம்பி மக்களுக்காக மக்களோடு நின்று நாங்கள் போராடுவோம் இதுல நான் பாதிக்கு மேல வேட்பாளர் அறிவிச்சு களத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நீங்க திமுக எதிரான இனியெல்லாம் ஒண்ணு தரணும்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி யாருக்கு திமுக எதிரான அதாவது ஒரு கூட்டம் உங்ககிட்ட கேக்குறேன் உங்ககிட்ட கேக்குறேன் பொதுவான ஆளு திமுகவை ஒழிக்கணும் எல்லாரும் அணி அந்த ஓரணிடு வரவேற்ற கூடாது எல்லாரும் ஓரணிடு பாருங்க பிஜேபிய ஒழிக்கணும் திமுக திமுகவை ஒழிக்கணும் இங்கிட்ட அதிமுக எங்களுக்கு ஒரு ஒரு அணி இருக்கு ரெண்டையும் ஒழிக்கணும் எங்க இருக்கு இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது அதனாலதான் கட்டி எடுத்து சுத்த மறுபடியும் தீமையை எப்படி கேட்டதுக்கு நன்றிகள் நாயகன் நன்மையை வச்சு தான் ஒழிப்பேன்றது அதையே தான் இறைமகன் அதையே தான் தீமைக்கு தீமை மாற்ற அல்ல அதனால தீமைக்கு நன்மைதான் மாற்று இதை ஒழிக்கணும் அதுக்கு இந்த பக்கம் இதை சேர்ந்து அதை ஒழிக்க அதை செய்வது ஒரு கொள்கை திமுக வந்து தன் ஆட்சியின் சாதனை என் ஆட்சியின் இது நோக்கம் இது சொல்லி போட்டு கேட்கணும் பிஜேபி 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 ஒரு கட்சியில என்ன பண்ண முடியாது ஒரு பாலிசி பொலிட்டிக்கல் உனக்கு ஏதாவது அரசியல் போட்டு திமுக ஒழிக்கணும் திமுக ஒழிக்கணும் ஒழிச்சிட்டு ஒழிச்சுட்டு யாரு அதை விட கொடுமை வேண்டி உட்கார கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாலும் அங்க ரெண்டு கொடுமை திரும்பி திரும்பி நான் அழிக்காம அந்த கதையே நல்ல இது அமக்கு சரி வராது நான் தனியுடனே. மக்களோடு மக்களுக்கு ጋር யாராவது கேளுங்க. மார்க்கெட்டிங் எப்படின்னா ராமரை வச்சு ரொம்ப நாள் தேவி ஸ்ரீராம் அது ரொம்ப நாள் கோயிட்டே இருந்தோம். அப்ப ராமருக்கு கோயில் கட்டுற வரைக்கும் அந்த பிரச்சனை இழுஞ்சிடுச்சு. கோயில கட்டி அப்புறம் முழுக்க முடிக்காம மேலே ஒரு செட்டு மாதிரி போட்டு டக்குன்னு திறந்து விட்டாரு தேர்தலுக்கு முன்னாடி திறந்து அப்ப அயோத்தியில வந்து இவங்க ஒரு வேட்பாளரா போட்டாங்க அகிலேஷ் என்ன பண்ணிட்டாரு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை கொண்டு நிறுத்தி பொது தொழில நிறுத்தி அந்த வேட்பாளரை தோக்கடிச்சிட்டாரு அதோட ராமருக்கு மதிப்பு போயிடுச்சு மார்க்கெட் போயிடுச்சு அப்ப ஜெயிச்சிடலாம் போயிடுச்சு இங்க ஒரிசா வரும்போது பூரி ஜெகநாதரை எடுத்தாரு தமிழன் ஒரிசாவே ஆள்வதா என்று முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் இங்க தமிழ் கடவுளை சொல்றாங்க அப்ப அங்க வந்து பூரி ஜெகநாதரை எடுத்து அந்த இடத்துக்கு நுழைஞ்சாங்க கேரளாவில் ஈடுபடல இங்க சிவனை எடுத்தாங்க அது ஏறவே இல்லை இப்ப கடைசியா யாருன்னா அங்க இங்க நாங்க வந்து முருகன் என் மூதாதை முப்பாட்டன் திருமுருகன் பெருவிழா எடுத்து அது ஒண்ணா எல்லாரும் சொல்றாங்க ஏன்னா திமுகவே முருகன் மாநாடு ஓட்டுக்கல முதல் மேனாடை போட்டு இது வந்து இன்று ஐம்பதனாயிரம் பேருக்கு இட்லி போட்டோம் நல்ல சாம்பார் போட்டோம் அது மாதிரி இவங்க தொட்டு பாக்குறாங்க என்ன காவடி எவ்வளவு ஆடு எவ்வளவு மாநாடு ஒரு முருகன் சொல்லு அவன் முகம் வரும் அதுக்கப்புறம் என் பேரா என் முந்தா நீ என்ன கத்துனாலும் முருகன்னா அது என்ன மாநாடு போட்டாலும் இப்ப அவரு அவரை தொட்டு பா தமிழர்களுடைய ஓட்ட பறிக்கலாமா நான் முருகன் முருகன் யாருன்னு முதல் பேசுவேன் தமிழ் இறை அவனுக்கு கேக்குறத கேப்பியா என் இறைக்கு முன்னாடி தமிழ்ல மந்திரம் திருப்புகள் பாடு திருமுகும்போது இந்த திருப்புகளை பாடு தமிழில் சொல்லும் கந்தா கடம்பா கதிர்வேளான்னு பாடு அவனை போற்றி பாட என்ன தமிழ் இல்லையா அத அவங்க பேச மாட்டாங்க அவங்களுக்கு இதுல ஒரு அரசியல் இருக்கு இருபத்தி ஆறுல எடப்பாடி ஆட்சிக்கு வந்து அந்த சார் யாருன்னு கண்டுபிடிப்பாரு அதை குறிச்சி சொல்லுங்க அந்த அந்த யாரு கண்டுபிடிக்கிறதுநாட்டுல கொலை செய்ய அதை வந்து கண்டுபிடிக்கிறது தூத்துக்குடியில துப்பாக்கி சூடுறதுக்கு உத்தரவு பிறப்பித்த சாரு யாரு அம்மா யாரா அது நீதிபதி அருணா ஜெகதீஷன் பாக்கல் செஞ்ச அறிக்கையில ரெண்டு சாருமே நடவடிக்கை எடுக்கல எந்த சாரு நீங்க பதினைஞ்சு பேர் நாங்க செத்தது உண்மை சுட்டது உண்மை எவனாவது நிறைய இருக்கா அந்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும் பணியிட மாட்டும் நடந்து அப்ப என் உயிரும் உனக்கு கிடையாது அப்படித்தானே நடவடிக்கை இருக்கும் நாங்க வந்தோம்